Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய day in my life video தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இந்த வீடியோ வந்து எப்போ எடுத்ததுன்னா வியாழக்கிழமை எடுத்ததுங்க. அதை நான் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணணும் போஸ்ட் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் எனக்கு டைமே இல்லை எடிட் பண்ணுறதுக்கு. அப்படியே ஷூட் பண்ணி வச்சுருந்தேன் வீடியோவை. ஸோ இன்றைக்கி தான் எனக்கு டைமே கிடச்சிது. ஸோ அதை எடிட் பண்ணி உங்களோட தான் ஷேர் பண்ணுறேன். காலையில் எந்திரிச்சோடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை செம்பாவது தண்ணி குடிச்சிடணுங்க. முழு செம்பு குடித்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தண்ணி நிறையா குடிக்கணும். முழு செம்பு குடிச்சிட்டேன்னு வைங்களேன், எனக்கு வாமிட் வர்ற மாதிரி ஆயிடும் தண்ணி நிறையா குடித்தோன்னா. ஸோ அதனால் அரை செம்பு எப்படியாவது வந்து குடிச்சிருவேன். ஸோ வெயிட் லாஸில் இருந்தோன்னா கண்டிப்பாக நிறைய தண்ணி குடிக்கணுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து டைஜஷனுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ நான் வெயிட் லாஸ்லேயும் இருக்கேன், சில டைம் அதை மீறிடுறேன். சில நேரங்கள் வந்து நினப்பேன், என்னடா நம்ம கான்ஸ்டண்ட்டாக இருக்கவே முடியலையேன்னு சொல்லிட்டு. ஒரு ஃபோக்கஸோடு வந்து ரெ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இருந்தேன். பட் அதுக்கப்புறமா வந்து சில நேரங்களில் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறது, சில நேரங்களில் அப்படி இப்படின்னு அப்படியே போகுது. சரி ஓகே, இருந்தாலும் நம்ம எக்ஸசைஸ் வந்து நல்லா சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாட்டாலும் எக்ஸசைஸுன்றதை கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்றத மனசில் வந்து வச்சுருக்கேன். ஸோ காலையிலவே எந்திரிச்சிட்டு யாரும் எந்திரிச்சு வரல, நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ நான் தான் சீக்கிரமாக எந்திரிச்சு வந்துட்டு சுடுதண்ணி வச்சுருந்தேன் குடிக்கிறதுக்கு. அந்த ஃபில்டர் வந்து கேட்டிருந்தீங்க ஒரு சில பேர், நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபில்டர் வந்து எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஃபில்டர் வந்து நாங்கள் வாங்கலை, இந்த வீட்டுக்கு வரும்போதே எல்லாமே இங்கே இருந்தது. ஸோ அதனால் அதோட ரேட்டு என்னென்னு எங்களுக்கு தெரியல. ஸோ அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா cold water, normal water, hot water இதெல்லாமே மூணுமே வரும். ஸோ நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறது நார்மல் வாட்டர் தான். அதில் வர ஹாட் வாட்டர் குடிக்கிறது இல்லை, நார்மல் வாட்டரை பிடிச்சி கொதிக்க வச்சு குடிச்சிக்கிறது. ஏன்னா எப்போவுமே இந்த ஃபில்டரில் வர்ற ஹாட் வாட்டரை குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது ஓவர் டெம்ப்ரேச்சரில் ரொம்ப ஹீட்டாகி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. நாங்கள் நார்மல் வாட்டர் தான் யூஸ் பண்ணுறது. ஸோ அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பீர்க்கங்காய் சட்னி பண்ணலான்னு சொல்லிட்டு பீர்க்கங்காய் எடுத்து நறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பச்சை பயிரில் மாவு அரைச்சி வச்சுருந்தேன் தோசை பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு காம்பினேஷனாக தான் இந்த பீர்க்கங்காய் சட்னி பண்ணுறேன். ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளுங்க. இதை வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன் பீர்க்கங்காய் சட்னின்னு சொல்லிட்டு. ஒரு சில பேர் இதோட ரெசிபி கேட்டிருந்தீங்க. எப்பவும் போல தான் நம்ம தக்காளி சட்னி எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி தான் தக்காளியோட இந்த பீர்க்கங்காவையும் நறுக்கி சேர்த்துடணும். தோலெல்லாம் எடுக்கவே கூடாதுங்க, தோலோடையே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த தோலில் தான் வந்து ரொம்ப சத்துக்கள் இருக்குது. பச்சை காய்கறிகள் ரொம்ப சத்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ இது ரொம்ப நல்லா இருக்குங்க, நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் வந்து இருக்கும். இந்த காய்கறி போட்டோன்னே தெரியாது, அந்த ஸ்மெல்லே வராது. நார்மல் தக்காளி சட்னியோட இது நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி சவுசோக்கால பண்ணலாம், அதுக்கப்புறம் சொரக்கால பண்ணலாம், அதுக்கப்புறம் முள்ளங்கியில் பண்ணலாம்.
எல்லா காய்கறிகள்லையுமே பண்ணலாங்க. காய்கறிகள் ஏதாவது ஒரு காய்கறிகள் இந்த மாதிரி சட்னி வச்சு டெய்லியும் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. குழம்புல போட்டால் சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னா இந்த சட்னியோடு சேர்த்து ஒளிச்சு வச்சு கொடுத்துடலாம். ஸோ நான் ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் நறுக்கிட்டு இருந்தேன். அதை நறுக்கிற கேப்பில் அந்த சைடு பால் அப்படியே பொங்கி ஊற்றிருச்சுங்க. அப்படியே நான் சிம்மில் தான் வச்சுருந்தேன். அது ஓவர் ஹீட் ஆகிடுச்சு போல், மறந்தாப்பில் அப்படியே நறுக்கிட்டே இருந்துட்டேன். ஸோ காலையிலேயே வேலை வச்சிருச்சு. அதுவும் இந்த அடுப்பில் பொங்கிருச்சுன்னு வைங்களேன், உடனே வந்து அந்த அடுப்பு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கருப்பாயிரும் நல்லா. நம்ம கேஸ் அடுப்பு மாதிரி இதை கழட்டி எல்லாம் வந்து தொடச்சி கழுவ முடியாது. இது அப்படியே தான், அது ஃபிக்ஸடாக தான் இருக்கும். இந்த பர்னர் மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அது நாலுமே வந்து பார்த்திங்கன்னா இரும்பு. ஸோ அதை சுற்றி வேறு ஒன்றுமே இல்லை, எதையுமே கழட்ட முடியாது. கீழே மட்டும் பட்டன் வச்சுருப்பாங்க ஒவ்வொரு அடுப்புக்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து மீடியம் ஹை அந்த மாதிரி வச்சுக்கலாம். கீழே வந்து ஓவன் இருக்குது. ஸோ அதுக்குமே ஒரு பட்டன் இருக்கும். அப்படி தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். இந்த அடுப்பு வந்து ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கிறனால ஒரு தடவை குக் பண்ணாலே லைட்டாக எண்ணெய் தெளிச்சாலே ரொம்ப இதாயிருங்க. அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதுவும் நல்லா வீடியோ எடுக்கிறனால எப்போவுமே வந்து குக்கிங் வீடியோஸ் தான் அதிகமாக நான் எடுப்பேன். ஸோ அதில் வந்து நம்ம வீடியோ எடுக்கும்போது அந்த அடுப்பு அப்படியே அழுக்காகவே தெரியும் சில டைமு. நானும் முடிஞ்ச அளவுக்கு சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி தான் வைப்பேன் அப்பப்போ சமைச்சு சமைச்சிட்டு. இருந்தாலும் நம்ம ரொம்ப வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்க முடியாது இல்லையா? ஆனால் டெய்லி க்ளீன் பண்ணிடுவேன். வீட்டில் அதிகமாக க்ளீன் பண்ணுறதுனா இந்த அடுப்பு மட்டும்தான். ஸோ இந்த அடுப்பு வந்து ஈஸியாகவும் இருக்குது. பட் ஒரு சில இந்த மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. என் வீட்டுக்காரர் போன வாரம் பால் காய்ச்சறேன்னு சொல்லிவிட்டு அப்படியே மறந்து வச்சுட்டு வந்துட்டார். அது பத்து நிமிஷமாக பொங்கி தள்ளி ஊற்றிருச்சு. என்கிட்டயும் சொல்லவே இல்லை. அந்த அடுப்பு தான் இந்த நான் வந்து குக் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க இருக்கிற அடுப்பு. அந்த அடுப்புக்கு கீழே ரவுண்டாக கருப்பாக இருக்கு பாருங்க. அந்த கரையை போக வைக்கவே முடியலங்க. நாங்களும் தேய்ச்சி தேய்ச்சி பார்த்தோம். ஏன்னா அது நல்லா ஹீட்டுக்கு ஒட்டி பிடிச்சிக்கிச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணோம், ஹார்பிக் கொஞ்சம், அதுக்கப்புறமா அதில் பேக்கிங் சோடா கொஞ்சம், கொஞ்சம் எலுமிச்சம்பழம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் போட்டு தேய்ச்சி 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 எடுத்தோம். நான் தேய்க்கல, என் வீட்டுக்காரர் தான் தேய்ச்சி எடுத்தார். ஸோ கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா மோஸ்ட்லி இந்த வெளிநாடுகளில் பூரா இந்த மாதிரி கரண்ட் அடுப்பு தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நாங்கள் நாங்களும் யூரோப்பில் இருக்கோம், இந்த அடுப்பை எப்படி யூஸ் பண்ணுறீங்க, அதை பற்றி டிப்ஸு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு, அதனால் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து பீர்க்கங்காய் சட்னி வந்து எப்படி பண்ணுறதுன்னா, எப்பவும் போல் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து, காஞ்ச மிளகா, வெங்காயம் போட்டு வதக்கிட்டு தக்காளி, பீர்க்கங்காய் போட்டு உப்பு போட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். அது வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா எடுத்து மிக்சியில் அரைச்சிட வேண்டியதுதான். ஸோ அந்த பொங்கி வழிஞ்ச பால்லையும் கொஞ்சம் பால் இருந்தது, பிள்ளைங்களுக்கு காய்ச்சி கொடுக்கலாம், எடுத்து ஊற்றி கொடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வடிகட்ட ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே பிள்ளைங்களுக்கு பால் வந்து கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் சுக்கு ஏலக்காவையும் எப்போவுமே மிக்சியில் அரைச்சி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அதில் ஒரு அரை அரை ஸ்பூன் எடுத்து போட்டு பாலோடு சேர்த்து குடித்தோம்னா அந்த சளி பிடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், வராது சளி பிடி சளியும் வராது அதிகமாக. அதுக்கப்புறமா வந்து டைஜஷன் ப்ராப்ளமும் குழந்தைங்களுக்கு வராது. ஸோ அது வந்து நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுறது, பிள்ளைங்க சின்ன பிள்ளையிலேருந்தே கொடுப்பேன்.
அப்புறம் காலையிலேயே அவங்களுக்கு பால் கொடுத்தோன்னே பிஸ்கட்டு வேணும்னு கேட்பாங்க, அதில் தொட்டு சாப்பிட்றதுக்கு. மோஸ்ட்லி பிஸ்கட் எல்லாம் காலையில் வெறும் வயிற்றுல கொடுக்கக்கூடாது தான். ஆனால் இந்த பிஸ்கட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த வீட் ஃப்ளாரில் செஞ்சது தான் வாங்குறது, அதனால் அதை வந்து கொடுக்குறது. ஸோ ஆனால் மைதாவில் செஞ்சுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும் தாங்க. நம்ம கடைக்கு போனால் பார்த்தோன்னே இந்த மைதாவில் செஞ்ச ப்ராடக்ட்லாம் பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் நம்ம அந்த ஆசையில் வாங்கி சாப்பிட்ருவோம். ஆனால் அதெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியே கிடையாது. என்றைக்காவது ஒரு நாள் சாப்பிட்டுக்கலாம், ஆனால் அதை ரெகுலர் ஆக்கக்கூடாது. அதுக்கு அதுக்கப்புறம் பாருங்கள், பீர்க்கங்காய் வந்து நல்லா வதங்கி வெந்துருச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே இறக்கிற வேண்டியதான். அதுக்கப்புறம் பச்சை பயிறு மாவு பாருங்கள், நல்லா பொங்கி வந்திருக்கு. கலரே வந்து நல்லா பச்சையாக இருக்குது பாருங்கள். இது கூட என்னென்ன போட்டு அரைச்சேன்னா, ஒரு கப்பு இட்லி அரிசி, ஒரு கப்பு பச்சை பயிறு, அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, அவ்வளோதான். வேறு எதுவும் சேர்க்கலை. ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ நல்லா அரைச்சி வச்சிடணும். காலையில் நல்லா புளிச்சு இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் தோசையோ இட்லியோ ஊற்றிக்கலாம், ரெண்டுமே வந்து ஊற்றிக்கலாம். தோசைக்குமே நல்லா வரும், இட்லிக்குமே நல்லா வரும். ஸோ நான் தோசை வந்து ஊத்தாப்பம் மாதிரி தான் வந்து ஊற்ற போகிறேன். ஸோ இந்த கல்லில் வந்து ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணி தோசை ஊற்ற முடியாது. ஏன்னா இந்த அடுப்பு வந்து ரொம்ப சின்னதாக தானே இருக்குது அந்த பர்னரு. ஸோ அந்த ஹீட்டு வந்து அந்த சென்டர் பாயிண்டில் மட்டும்தான் இருக்கும். ஃபுல்லாக அந்த தோசைக்கல்லுக்கு ஸ்ப்ரெட் ஆக மாட்டேங்குது. அதனால் அந்த ஓரங்களெல்லாம் வேகவே மாட்டேங்குது நம்ம மெலிசாக தோசை ஊற்றணுன்னா. ஸோ கொஞ்சம் நம்ம கேஸ் அடுப்புனா அந்த கேஸில் வர தீ வந்து நல்லா படர்ந்து எரியும். ஸோ அப்போ ஹீட்டு வந்து நல்லா ஈவனாக வந்து கிடைக்கும் தோசைக்கல்லில். பட் இது வந்து அந்த சென்டர் பாயிண்டில் மட்டும்தான் கிடைக்கும். அப்போ தான் தோசை ஒட்டாமல் வரும். அதனால் அந்த மாதிரி ஊத்தாப்பமே போட்டுக்கிறது. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்குன்னு. பயறு வகைகள்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக நம்ம எடுத்துக்கணும். ஸோ நார்மலாக சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி தோசையில் சேர்த்துக்கோங்க. அப்போ நம்ம ஈஸியாக அது வந்து சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது நார்மல் தோசை மாதிரியே இருக்கும், பயறு சாப்பிட்ற மாதிரி இருக்காது. பச்சை பயிருக்கு பதிலாக வந்து கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம். வெள்ளை கொண்டக்கடலை இல்லைனா கருப்பு கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் தட்டைப்பயிறு, அந்த மாதிரி உள்ள பயிறு வகைகளை சேர்த்து அரைக்கலாம். ஸோ அடை தோசை மாதிரி கூட. ஸோ ரொம்ப நல்லது தான். ஸோ நான் அது கூட ஒரு முட்டை ஒன்று போட்டு உப்பு மட்டும் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் பெப்பர் தூளும் போட்டுக்கலாம். பெப்பர் தூள் இல்லை, அதனால் வந்துட்டு சும்மா உப்பு மட்டும் போட்டுக்கிட்டேன். நல்லா வந்து ஒன் சைடு வெந்துருச்சு. திருப்பி போட்டால் தான் உள்ள அப்படியே வேகும். நான் பாதி வேகாமல் இருக்குது. ஸோ அதனால் திருப்பி வந்து போட்டுக்கிறேன். போன வாரம் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், என் வீட்டுக்கார் வந்து பாத்திரம் விளக்குற மாதிரி. ஸோ அதுக்கு வந்து நிறைய பேர், நிறைய சிஸ்டர்ஸ் வந்து என் வீட்டுக்காருக்கு வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருந்தீங்க. பரவாயில்ல, உங்கள் ஒய்ஃபுக்கு நீங்கள் நல்லா வந்து ஹெல்ப் பண்ணுறீங்க, அப்படி தான் ஹெல்ப் பண்ணணும், வீட்டில் இருக்கிற லேடிஸ்களுக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும், அப்போ அவங்களுக்கும் கொஞ்சம் மனசுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிஸ்டர் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, உங்கள் ஹஸ்பண்டை பார்க்கையில எங்கள் வீட்லேயும் வந்து இந்த மாதிரி என்னோடய ஹஸ்பண்டும் பண்ணி தர மாட்டாரான்னு ஆசையாக இருக்குது, ஆனால் என் வீட்டுக்காரர் பண்ணவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன், கவலைப்படாதீங்க சிஸ்டர், ஒரு நாள் உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்களை புரிஞ்சுக்குவாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த சிஸ்டர் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து பெரிய ஆஃபீஸர் சிஸ்டர், பெரிய வேலை பார்க்குறாங்க, அதனால அவங்க இப்படி இறங்கியெல்லாம் வர மாட்டாங்க, இப்படியெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, என்ன சொல்கிறது, என்னதான் அவங்க பெரிய ஆஃபீஸர் வெளியில் போய் பெரிய வேலை பார்த்தாலும், என்னதான் பெரிய சம்பளம் வாங்கினாலுமே நம்ம வீட்டுக்கு அவங்க ஹஸ்பண்ட் தான், நம்ம பிள்ளைங்களுக்கு அப்பா தான், நார்மலான ஒரு மனுஷன்தான். ஆனால் நம்ம வீட்டு வேலை பார்க்குறதையும் வேலையும் ஏன் கம்பேர் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அந்த சிஸ்டர் மேலே தப்பு கிடையாது, அவங்க அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அவங்க ஹஸ்பண்ட். அப்போ அது கொஞ்சம் எனக்கு வருத்தமாக தான் இருந்தது. ஏன்னா நம்ம இந்த மாதிரி வீடியோ போடும்போது நிறைய பேருக்கு மனசில் ஆசையாக இருக்கும், சரி நம்ம ஹஸ்பண்ட் அந்த மாதிரி இருக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. சில ஆண்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம இறங்கி போய் இந்த வேலையெல்லாம் பார்க்குறதா, பாத்திரம் விளக்குறதா, சமைக்கிறதா, வீடை கூட்டுறதா, அதெல்லாம் பெண்கள் பார்க்க வேண்டிய வேலை. நம்ம வந்து வெளியில் போய் ஆஃபீஸ்க்கு போகணும், சம்பளம் வாங்கணும், நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுக்கணும், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஸோ அது வந்து உண்மையாகவே தப்பு. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்களேன், நாங்கள் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அயர்லாண்டில் இருந்தோம். அப்போ வந்து ஒரு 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 ரெண்டு வாரம் ஒரு அங்கே உள்ள ஐரிஷ் ஒரு மேடம் வீட்டில் தான் தங்கியிருந்தோம் நாங்கள். ஸோ அப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மேடமும் வேலை பார்க்குறவங்க, அவங்களும் ஒரு டீச்சிங் ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க, அவங்க ஹஸ்பண்டும் டீச்சிங் ப்ரொஃபஸராக இருக்கிறாங்க. அவங்க பிள்ளை அவங்களுக்கு மூணு பிள்ளைங்க. ஸோ அந்த மூணு பிள்ளைங்களுமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையானதை அவங்களே சமைச்சுக்குவாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டீன் நைன்டீன் டுவெண்ட்டி அந்த மாதிரி தான். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு வருஷம் கேப், ரெண்டு வருஷம் கேப் கேப் அப்படி தான். யாருக்குமே மேரேஜ் ஆகலை. அதே மாதிரி அந்த சாருமே அவங்க ஹஸ்பண்டுமே அவங்களுக்கு வேணுங்கிறத அவங்க சமைச்சுக்கிடுவாங்க. அந்த மேடம் காலையில் எந்திரிப்பாங்க, கி குளிச்சுட்டு வந்து கிச்சனுக்கு வந்து அவங்களுக்கு வேணுங்கிறத சமைச்சு சாப்பிட்டு அவங்க வாட்டில் போயிட்டே இருப்பாங்க. நம்மளை மாதிரி உட்காந்து எல்லாருக்கும் குடும்பத்துக்கே சமைச்சு வச்சுட்டு போகவே மாட்டாங்க. அந்த கல்ச்சர் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க உண்மையாலுமே. என்னடா அது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாங்கள் போய் நாங்கள் அங்கே தங்கியிருந்தோம் ரெண்டு வாரம். இப்போ நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தோன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அதிரடியாக சமைக்க ஆரம்பிச்சிருவோம் நம்ம வீட்டில். நம் ஏன்னா நம்ம ஊர் வந்து விருந்தோம்பல், புரியுதுங்களா? நம்ம ஊர் தமிழ்நாடுனாலே விருந்தோம்பலுக்கு ஃபேமஸ்ஸு. ஸோ நம்ம காலையில் அது சமைப்போம், மதியம் அது சமைப்போம், நைட்டு அப்படியே விருந்தோம்பலில் அப்படியே பெரிய இதாக நம்ம நினச்சிக்கிட்டு நிறைய சமைச்சு நம்ம கொடுப்போம். ஸோ அது நம்மளோட பண்பாடு. பட் அவங்களோட பண்பாடு எப்படின்னா, நாங்கள் போயிருந்தோம் பார்த்தீங்களா, அவங்க வந்து எல்லா திங்ஸுமே வீட்டில் இருக்கும், நமக்கு தேவையானதை நம்ம சமைச்சுக்கணும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா நான் என் ஹஸ்பண்ட் ஆதவ் இருந்தோம். அப்போ எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் நான் தனியாக சமைச்சுக்கிருவேன்.
அவங்கெல்லாம் காலையில் ரொம்ப பிஸியாக அவங்க சமைச்சு ஒவ்வொருத்தவங்க கா அவங்க பிள்ளைங்க காலேஜ் போவாங்க. ஒரு பொண்ணு அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க டீச்சராக, அவங்க ஸ்கூலுக்கு போகணும். அந்த மேடம் வந்து காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அங்கே போகணும். அவங்க ஹஸ்பண்டும் வந்து வேலைக்கு போகணுமா. இப்போ அவங்க போனதுக்கப்புறமா வந்து நான் குக் பண்ணிக்கிருவேன். ஸோ ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவங்கவுங்க குக் பண்ணிக்கிருவாங்க. அவங்க குக் பண்ண அந்த பாத்திரத்தை கூட கழுவி வச்சுட்டு போயிடுவாங்க டைம் இருந்துச்சுன்னா. அப்படி டைம் இல்லைன்னா அதை இது பண்ணி அந்த டிஷ்வாஷர் இருக்கும், பாத்திரம் விளக்குற மிஷின்னு. ஸோ அதில் இது வச்சுட்டு போயிடுவாங்க. ஈவினிங் வந்து கழுவிக்கிடுவாங்க. ஸோ அந்த குடும்ப தலைவியை வந்து டிஸ்டர்பே பண்ணவே மாட்டாங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க. பட் ஓகே, நம்ம வந்து இப்போ நம்ம சின்ன குழந்தைங்கள வச்சுருக்கோம், அவங்களால அதை பண்ண முடியாது. அது ஓகே, நம்ம அவங்க குழந்தையா இருக்கையில நம்ம பார்க்குறது. பட் அவங்களுக்குன்னு ஒரு வயசு வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக நம்மளும் அதை அவங்களுக்கு டீச் பண்ணணும், உன்னோட வேலையை நீ பாருன்னு. நான் மோஸ்ட்லி யூரோப் கண்ட்ரிலலாம் பார்த்தீங்கன்னா உன்னோட வாழ்க்கையை நீ பார்த்துக்க, ஒரு சு என்ன சொல்கிறது, சுயமாக தான் வளர்ப்பாங்க. நீ உன்னோட இதை உன்னோட சூழ்நிலையை நீ எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணணும், அப்படி தான் இருப்பாங்க அங்கே வளர்கிற பிள்ளைங்க. பட் நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த அம்மா அப்பா பாசம் அப்படின்னு செல்லம் கொடுத்து நம்ம கூடயே வச்சு வளர்த்துட்ருப்போம். ஸோ அது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறமா அந்த சாருமே பார்த்திங்கன்னா அவங்க சமைச்சு கொடுப்பாங்க அவங்க ஒய்ஃபுக்கு. இப்போ சண்டேனா பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் எல்லாருமே பார்ட்டி பண்ணுவாங்க, கெட் டுகெதர் மாதிரி. அப்போ எல்லோரும் சேர்ந்து சமைப்பாங்க, சேர்ந்து வந்து டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ அவங்களோட கல்ச்சரே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. நம்ம ஊர் மாதிரி இப்போ பொம்பளைன்னா நீ கிச்சனில் தான் இருக்கணும், வேலைக்கு போகக்கூடாது, வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும், அது பண்ணணும் இது பண்ணணும்னு ஒரு அதிகாரம் இருக்குது. அதே மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே நிறைய ஈகோ இருக்குது. பட் அங்கே வந்து அந்த மாதிரி இல்லை. அது பார்க்கையில எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பட் என்னோடய வீட்டுக்காரரு தான் எல்லா வேலையும் பார்ப்பாரா? ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, யூபிடி லெக்சரரை போய் இந்த மாதிரி பண்ணுறீங்களே, வெரி பேட் அப்படின்னு சொல்லிட்டு. பேடெல்லாம் இல்லைங்க, நம்ம வீட்டு வேலையை நம்ம ஒய்ஃபுக்கு ஹெல்ப் பண்ணுறத நம்ம ஏன் வந்து அதை தப்பாக நினைக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ அது வீடியோ போட்டால் வீடியோ போட்டு நீங்கள் வந்து ஃபேமஸ் ஆக நினைக்கிறீங்க, காசுக்காக போடுறீங்க அப்படின்னு ஒரு சில பேர் நினைக்கலாம். பட் அது காசுக்காகலாம் இல்லைங்க. அதை பார்த்து ஒரு சில ஹஸ்பண்ட் ஒய்ஃப்களுக்கு ஹெல்ப் பண்ணால் அது ஒரு சந்தோஷம்தான். என்னோடய ஹஸ்பண்டுமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே எனக்கு ஹெல்ப் பண்ணது கிடையாது. கல்யாணம் முடித்த புதுசுலலாம் அவங்க எப்போலேருந்து எனக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, செகண்ட் பையன் முகில் வந்து பிறந்த டைமில் வந்து எங்களை பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லை. எங்கள் அம்மாவுக்கு அப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. எங்கள் எனக்கு மாமியார் கிடையாது. ஸோ அதனால் நம்ம ரிலேட்டிவ்ஸ் வந்து எத்தனை நாள் வந்து நம்மளை பார்ப்பாங்க? ஒரு நாள் பார்ப்பாங்க, ரெண்டு நாள் பார்ப்பாங்க. பட் நம்ம குழந்தைய வளர்க்குறதுக்கு ஒரு வருஷம் ஆச்சும் ஆகும். எனக்கு வேறு சி செக்ஷன். ஸோ அதனால் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா, நான் ஹாஸ்பிட்டல்லையுமே பார்த்திங்கன்னா ரெண்டாவது பையன் பிறக்கல நான் ரொம்ப வீக்காக இருந்தேன். அப்போ ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தோம். அப்போ என்னோடய வீட்டுக்காரர் என்னோடய ட்ரெஸ்ஸு, என் பையனோட அந்த துணி இருக்கும் பாருங்கள், ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்க பேம்பர்ஸ்லாம் போடாதீங்க பிறந்த உடனேயே, கொஞ்சம் ரெண்டு மூணு மாதம் ஆனதுக்கப்புறம் பேம்பர்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, அலர்ஜி மாதிரி வந்துடும், காட்டன் துணியே போடுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நாங்கள் வேஷ்டி வாங்கி தானே, நம்ம வெள்ளை வேஷ்டி அந்த மாதிரி தானே போட்டு யூஸ் பண்ணுவோம். ஸோ அதோட அது துவைக்கணும்ல, நம்ம புதுசே யூஸ் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். ஸோ அதெல்லாம் நான் கொடுத்து விடுவேன் ஹாஸ்பிட்டல்லேருந்து. அதெல்லாம் க்ளீனாக துவைச்சிட்டு வருவாங்க, என்னோடய ட்ரெஸ்ஸும் துவைச்சிட்டு வருவாங்க, சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுலேருந்தே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீட்டு வேலை செய்ய ஆரம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் இப்போ எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைனாலும் ஏதாவது பாத்திரம் கிடந்தாலுமே ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து என்ன சொல்கிறது, அதில் ஈகோ பார்க்குற மாதிரி தெரியல இப்போ. ஸோ இப்போ ஒரு சில வேலைகள் பார்த்தனால பழகிட்டாங்க. ஸோ அவ்வளோதான். நம்ம வீடு, நம்ம ஒய்ஃபு, நம்ம குழந்தைங்க அப்படின்னு நினச்சி ஒரு வேலை பார்த்தோன்னா அது வேற்றுமையாக தெரியாது. ஸோ அந்த மாதிரி எல்லாருமே நினைக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி உங்கள் ஹஸ்பண்ட் அந்த மாதிரி பண்ணலைன்னா கொஞ்சம் எடுத்து சொல்லி புரிய வைங்க. சில பேருக்கு தெரியாது, நம்ம சொன்னோன்னா புரிஞ்சுக்குவாங்க. ஸோ அதுதான் லைஃபு, சொல்லி புரிய வைங்க, கண்டிப்பாக ஒரு நாள் மாறுவாங்க. ஸோ நான் பேசிகிட்டே சமைச்சிட்டேன் பாருங்கள். காலையில் சாப்பிட்டு முடிச்சிட்டோம் அந்த தோசையும் சட்னியும் வச்சு.
அது கமாண்ட் வெண்டைக்காய்.
அதுக்கப்புறம் மதிய லஞ்சுக்கு வந்து நான் கருவாடு தொக்கு வந்து பண்ணியிருந்தேங்க. ப்ரூனையில் ஒரு இடத்துல என் வீட்டுக்கார் கருவாடு வாங்கிட்டு வந்திருந்தார், பேக்கெட் கருவாடு ஒரு டாலர்னு சொல்லிட்டு. அது நல்லா இருந்தது. அந்த கருவாடு பேர் என்னன்னு தெரியல. அது கூட வெண்டைக்காய் ஃப்ரை வந்து பண்ணியிருந்தேன். சமைச்சிட்ருக்கும் போதே தண்ணி வேறு நின்று போச்சு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து அந்த வாட்டர் போர்டுக்கு வந்து கால் பண்ணியிருந்தாங்க. நல்ல வேளை உடனே கொண்டு வந்து தண்ணியும் ஃபில் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இல்லைனா சமைச்சிருக்கவே முடியாது. வேறு தண்ணி என்ன பண்ணுறது? அவங்க கொண்டு வந்தோடனே தான் நான் க்ளீன் பண்ணி எல்லாத்தையுமே சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு வந்து கொஞ்சம் தயிர் சாதம் எடுத்துக்கிட்டாங்க, தயிர் இருந்தது. இப்போ வெயில் வேறு கொளுத்திட்டுருக்கு, அதுக்கு ரொம்ப நல்லதுன்னு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.